ஹாய் செல்லக்குட்டீஸ், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் எல்லாமே நல்ல முறையில் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படியே நிலைமை தலைகீழாக மாறி புருஷனையே தூக்கி போட்டு பந்தாடுறது, கள்ளக்காதலுக்காக குழந்தைகள், புருஷன் மற்றும் வீட்டில் இருக்கிறவங்களே எல்லாரையும் கொல்றது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய மாற்றமான அராஜகமே வந்து நடந்துகிட்டு இருக்கு. பட் அப்படி இருந்தாலும் நம்ம எல்லா பெண்களையும் வந்து குறை சொல்ல முடியாது. பாதி பேர் அப்படி இருந்தாலும் பாதி நல்ல பெண்களும் வந்து இருக்காங்க. தன் குடும்பத்திற்கும் தன் புருஷனுக்கும் வந்து நல்ல மனைவியாக இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. ஸோ அப்படி நம்ம vijay tv தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகும் சீரியலில் இருக்கிற Top five மனைவிகள் யார் யார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதன் மூலமாக அந்த Top five மனைவிகளாக வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ அவங்க ஒவ்வொருத்தருக்கிட்டையும் வந்து ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். ஸோ அதையும் மென்ஷன் பண்ண போகிறோம். அந்த கேரக்டர்ஸை வந்து உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃபுமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ வாங்க, இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்தை பிடிக்கிறது தனம் சீரியலோட நாயகி தனம். இந்த சீரியல் இப்போ தான் டெலிகாஸ்ட் ஆனாலுமே வந்து கல்யாணம், கணவன், கணவனோட இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த இது போனதுனால இப்போது கணவனை இழந்த அந்த தனம் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட மாமியார் அந்த வீட்டை வந்து விட்டு போகாமல் கணவன் கணவன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டி அவங்க குடும்பத்தை வந்து காப்பாற்றுறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, புருஷன் இருந்தாலும் இறந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இவங்க அப்படி இல்லாமல் தன் கணவனோட குடும்பத்தை வந்து தன்னுடைய குடும்பமாக ஏற்று வேற யாரையும் வந்து மனசில் நினைக்காம வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்திற்காக வந்து போராடிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் புருஷனை இழந்த பெண்களுக்கு வந்து நிறைய அந்த பாலியல் சிலிண்டர்கள்லாம் வரும் இல்லையா? ஸோ அது இவங்க லைஃப்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்தது. பட் அப்படி இருந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூழ்நிலை காரணமாக அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லாமல் ஒரு சூப்பரான பெண்ணாக வந்து அதை எதிர்த்து அதை வந்து தகர்த்து வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட இருந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தன் புருஷனுக்கு மட்டுமே வந்து உண்மையாகவும் புருஷன் இல்லாமல் போனாலுமே அவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பழக்கத்தை வந்து இவங்ககிட்ட இருந்து கற்றுக்கலாம். அண்ட் இந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்துல இருக்கிறது நம்ம மகாநதி சீரியலோட காவேரி. என்னது காவேரிக்கே நாலாவது இடமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆமாம். ஏன் அப்படின்னா இவங்க இன்னும் அந்த ஒரு திருமணம், மனைவி அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராப்பர் அந்த ஒரு சூழ்நிலைக்கு வந்து வரல இல்லையா? இன்னும் ஒரு அந்த கான்ட்ராக்ட், அந்த மேரேஜ், பிரிவு இப்படியே தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ மற்றபடி காவேரி எதுக்காக இந்த லிஸ்ட்டில் கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, என்னதான் ஆனாலும் வந்து தன் புருஷன் அதாவது விஜய் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையாகவும் அவங்க மேலே இருக்கிற ஒரு இப்போ வந்து வெண்ணிலா கூட அந்த மாதிரி தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க, கல்யாணம் நடந்து நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் என்ன ஆனாலும் சரி உங்கள் கூட வந்து நான் இருப்பேன், உங்களை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக அவங்க மேலே வந்து நம்பிக்கை வ வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இதுவே ஒரு சிறந்த மனைவிக்கான குணங்கள் தான். ஸோ இவங்க மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் தன் கணவனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பணும், அவங்க மேலே வந்து முழுசாக நம்பிக்கை வைக்கணும், அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கற்றுக்கலாம். அண்ட் எந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்த பிடிக்கிறது பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் வந்து இருக்க நம்ம மீனா. மீனா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்திற்கும் வந்து நல்ல ஒரு மருமகளாகவும் தன் ம கணவனுக்கும் வந்து நல்ல மனைவியாகவும் இருப்பாங்க இருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட இருந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தாலும் சே இருந்தால் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, தன் கணவனுக்கும் நல்ல மனைவியாக இருந்துட்டு கணவனோட குடும்பத்திற்கும் நல்ல மனைவியாக எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கிட்ட இருந்து கற்றுக்கலாம். அண்ட் இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்த பிடிக்கிறது ஆகா கல்யாணம் சீரியல்ல இருக்க நம்ம மகா. மகா என்னதான் மகா கேரக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரளவில் வந்து நம்ம காவேரி அளவுக்கு வந்து பேசப்படலனாலுமே மகா வந்து அவங்களோட புருஷனுக்கு, அதாவது புருஷன் அவர் வந்து வெறுத்தாலுமே அப்போ வெறுத்து கோபப்பட்ட பல சூழ்நிலைகள்ல அப்போ எல்லாமே வந்து பொறுமையாக இருந்து சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மகா ஒரு சிறந்த ஒரு நல்ல மனைவியாக வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ இவங்ககிட்ட இருந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுமை, அடக்கம், அதேமாரி சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறது, இது எல்லாமே இவங்ககிட்ட இருந்து தாராளமாக வந்து கற்றுக்கலாம். அண்ட் ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்தை பிடிக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிறகடிக்க ஆசை சீரியல் நாயகி மீனா. ஸோ மீனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து மீனா மாதிரியான ஒய்ஃப் தான் வேணும், அவங்களோட நடை உடை பாவனையாக பாவனையாகட்டும் அவங்களோட கேரக்டர் ஆகட்டும் எல்லாமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனா மாதிரியான மனைவி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல கணவன் கூட வந்து ஸ்மூத்தாக லைஃப் ரன் பண்ணுறதுக்கும் முத்து ஸ்டார்டிங்கில் வந்து கு குடிச்சிட்டு வந்து ரவுடிசம் பண்ணிட்டு ஊதாரியாக வந்து திரிஞ்சிட்டு இருந்திருப்பாரு. ஸோ அதையெல்லாம் தன்னுடைய அன்பாலையும் தன்னுடைய கேரக்டராலையும் அப்படியே மாற்றி இன்னைக்கு ஒரு முத்துவை நல்ல மனுஷனாக கொண்டுட்டு வந்திருக்காங்க மீனா. ஸோ இவங்ககிட்ட இருந்து இதுதான் ஒரு நல்ல மனைவிக்கான ஒரு சிறந்த குணம். அதாவது தன் கணவன் வந்து அவர் கேரக்டர் அளவில் வந்து மோசமாக இருந்தாலுமே அதை நல்லா வந்து திருத்தி அவரை ஒரு நல்ல மனிதனாக கொண்டுட்டு வர்றது தான் ஒரு பெண்ணுக்கான ஒரு மனைவிக்கான சிறந்த ஒரு குணம். அதை வந்து நம்ம மீனா வந்து சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஸோ அதை நம்ம மீனா கிட்ட இருந்து கற்றுக்கலாம். ஸோ இவங்க ஒரு முத்துக்கு மட்டும் நல்ல மனைவியாக இல்லாமல் குடும்பத்துக்கும் ஒரு நல்ல மருமகளாகவும் இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சிறந்த மனைவி வந்து சிறந்த மனைவி வந்து நான் விருது வந்து நம்ம மீனாவுக்கு தான் போகுது. ஸோ இந்த அஞ்சு பேர்த்தில் உங்களுக்கு வந்து பிடிச்ச அந்த சிறந்த மனைவி கே கேரக்டர் வந்து விருதுக்கு வந்து யாருக்கு கொடுக்கலாம், இல்லை நான் கொடுத்தது வந்து சரியாக போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.